நல்லா பாத்துக்கண்ணா.
ஆ
வா வா வா.
இன்னொரு டைம் கத்துறா.
இன்னொரு டைம் இப்பதானே சொன்னேன்.
ஏ இல்ல இன்னொரு டைம் கத்துறா.
ஓ, இன்னும் ஒரே ஒரு டைம் கேக்குறேன், நல்லா பாத்துக்கா.
ஆ ஆ ஆ
வா வா வா.
இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.
ஏ அப்பா, டேய் எங்க தராப்பா புடிச்சிருந்து டின்னு பேரலாம். அடே அப்பா, எங்க சைஸுக்கு ஒண்ணு கூட இல்லையா இருக்குது.
ஏன் என்னாச்சு? ஆமா ஆமா ஆமா.
வாங்க, வணக்கம் வணக்கம். ஏ நல்லா விளையாடுறா டே. எதுக்கு வந்த? எதுக்கு வந்த?
8 மணிக்கு வந்தேன்.
8 மணிக்கா வந்துட்டியா? ஏன் சுண்ணி போறதுக்கா?
சோறா புரோட்டா புரோட்டா தின்ன.
புரோட்டாவா? சரி சரி, பரவாயில்ல, வயசு பையன் பௌத்து தப்பு இல்ல. ஏப்பா இங்க எதுக்குப்பா வந்த?
4 மாடு வச்சிருக்கிறேன்.
4 மாடு வச்சுக்கிறியா? மீற பணக்காரன் என்ன புட்டை கோத்தாடுறப்ப?
பால் எவ்வளவுன்னு கேக்குறியா?
ஏ
வீட்டுலயும் 32 ரூபாய், சொசைட்டிக்கு 50 ரூபாய்.
ஓ சொசைட்டி அது விட்றா. இங்க எதுக்கு வந்த?
செம்பிளியாடு 12 இருக்குது.
சொம்பு 12 இருந்தா என்ன, 5 எங்களை என்னடா? டேய் இங்க எதுக்குடா வந்த?
அது சனியா ஆக மாட்டேங்குது.
சென ஊசி போடல மத்தாக்காரனை விட்டு ஓக்கட்டும்.
ஆ
யோ இங்க எதுக்குப்பா வந்த?
மாடெல்லாம் மேய்ச்சி கட்டிட்டேன்.
மேசி கட்டிவிட்டியா? இந்த பாப்புக்கு போயிருவேன் எங்கேயாச்சும். அண்ணா ஒரு சொன்னி கூட வர்றேன், இங்க எதுக்குடா வந்த?
மாடா 47,000 ரூபாய் சொல்றேன்.
மாடியா
18,000 கொடுத்துட்டு புடிச்சுக்க.
ஏன்னா செவிட்டு போட்டா காப்பாத்துற, ஏன்னா பேச மாட்டேங்கிறான்.
நல்லா கொஞ்சம் சவுண்டா பேசி பக்கமா போய்
ஏப்பா இதுக்கு மேல தீயே வந்துரும்டா.
நாவாடாத.
ஏங்க இங்க எதுக்குப்பா வந்த? இங்க எதுக்குடா வந்த?
கடைசியா என்ன விலைன்னு கேக்குறியா?
சரி, என்ன வேலை?
32,000 கொடு.
32,000மா? ஐயோ, அது இருந்தா நான் எதுக்கு கோத்தாடுறேன்? ஏங்க எதுக்கு வந்தீங்க?
எதுக்கு வந்து கேக்குறியா? செவிட்டு புண்டு எதுக்குடா அப்படி காதல கத்துற? அட உங்க அம்மாவாக்க எனக்கு அப்படி காதல கத்துற? காத அடைக்குது.
அதான்டா அது எங்க பக்கநாட்டு பெரிய மாதிரியே ஏன் சா கோயில்னு இப்பதான் தெரியுது.
எதுவா பேசுற?
ஒண்ணு சபரிமலை வெளியே வந்து வாங்கடா, நானும் அடிக்கிறேன்டா வாங்குற காட்சிக்கு ஒரு அடி வாங்கிட்டு போ.
சபரிமலைக்கு போறியா?
போடா, எவன்டா செட்டு மாத்தேரி வர சொல்லுடா.
போட்டா
போ, போய் ஊம்பு போ. அதான் போ ஊம்ப.
வீட்டுக்கா? வீட்டுக்கா
வீட்டுக்கு போ. 4 மாப்பிள்ளை அனுப்பி போடுறேன் போ.
ஓம்பரையா?
4 பேர் மொத்தம் மண்டலானுக்காரன் பொண்டாட்டி ஓடி போயிட்டா போ.
ஏய் அது சீக்கிரமா ஒட்டுறதுக்கு வர சொன்னியே.
ஓய் ஓய்,
நிண்டா 8ல படுத்தா 10ல.
என்ன 8ல? ஓ படுத்தா 10ல.
யோ என் சௌகரியத்து போல உக்காடுறையா.
ஓ ஜவுரியத்துக்கு போல உட்கார்ற.
ஆ ஓய்
அண்ணா நான் சொன்ன மாதிரி ஊத்துறதுல பல விதம் இருக்குது ஒட்டுறதுல. உன் சௌரியத்துக்கு ஏற்ற மாதிரி உட்காரன்னு சொல்றேன்.
ஆ ஆ ஆ
கரெக்டா உட்காரு பார்க்கலாம்.
ஆமா, நல்லா உட்காந்து கேடணும்.
ஏடா ஓய் ஆ ஆ ஆ எப்படி நான் உட்காருப்பேன்?
ஏடா 30,000 ரூபாய் செலவு பண்ணி கூத்து விட்டுருக்காங்க. வந்த மக்கள் கூத்த பாப்பாங்களா, உன் நாரி போன சூத்த பாப்பாங்களா? எந்திரா, இப்படி உட்காரு பப்படி.
ஓ இப்படி உட்காரட்டுமா?
ஆமா ஆமா, தலைவலை எல்லாம் ஒண்ணு அடிச்சிடுவாங்க.
அதான் உட்காந்தாச்சுடா. ஏடா
மாமியோட்டுக்கு மறு இருந்து வந்துடுறாங்க. காணப்படாது. நல்ல ஒட்டுற மாதிரி உட்கார்றா.
உட்காந்தாச்சுடா.
என்ன பிய்யா பண்ற காட்டுல நல்லா ஒட்டுறதுக்கு முட்டி போட்டு உட்காரு.
ஏ முட்டி போட்டு உட்காரணுமா?
ஆமா, நீ பொழைக்கிற மாதிரி தெரியுதாடா.
முட்டி போட்டாச்சுடா.
இப்பதான் தெரியுது நீ லவ் பண்ற பிள்ளையா ஓடுறான்னு.
டேய் அத நினைக்காதடா பையன், பாதியிலே போயிருச்சு.
மாட்டம் சரியில்லை. இந்த கரெக்டா இருக்கும் உனக்கு.
டேய் ஓய் உக்காந்துட்டா.
யோ உட்காந்துக்கிட்டே கையில நல்லா ஒட்டி பிடி.
ஒட்டி பிடிக்கிட்டு பார்த்தா ஒட்டி பிடிச்சாச்சுடா.
என்ன பண்ற? யோ கீழே உட்காந்து கையை ஒட்டி பிடிப்பா.
கை ஓ ஒட்டி பிடிச்சுக்கிட்டா நடுவுல வாயி
ஆமா, நடுவுல என்ன ஓட்ட? டேய் கையில என்ன ஓட்ட?
கையிலையா? டேய் அது விரல சந்திரா பையாதா?
ஏன் அடிச்சு பாக்குறது?
அடிச்சு பாட்டுமா? அடிக்க முடியாதுடா. டேய் என்ன பண்ணாலும் அடிக்க முடியாதுடா.
என்ன பண்ண அடிக்க முடியாதா?
ஆ
கூட்டம் வந்துடுறா, நான் அடிச்சு விடுறேன்.
ஏடா டேய் இது விரல்றா பையா.
அடைக்கிறதுல பேர் போனாலு. ஓ அது விரலு.
ஆ அது வேற.
சரி நல்லா வாங்கிட்டு ஒட்டி பிடி.
ஆ ஒட்டி பிடிச்சாச்சுடா.
கண்ணை நல்லா இறுக்கி முடிக்கா.
ஏயா மூடி சொல்ற?
அண்ணா இதே கட்ட மாதிரி தெளிவு நல்லா ஊத்துறப்ப பொங்கிட்டு வரும்.
ஓய் ஆ ஆ
கண்ணால பட்டு கண்ணை வஞ்சி பட்டு அது நான் போற பிள்ளையில நல்லா நல்லா கண்ணை இறுக்கி முடிக்கா.
ஆ ஆ மூடியாச்சுடா.
ஆ வாயை நல்லா தோற.
ஆ
நல்லா தோறடா.
ஆ
வா அங்க காட்டு.
ஓ அங்க காட்டுமா?
ஆமா நல்லா தோறட பெருசா அவுரியாட்டம்.
ஆ டே அது வராதுடா பையா, வராதுடா. அவளத்தான்டா வாயு.
ஏன் நீங்க தோற எப்படி வர்றான் போயிரும்.
டேய் பையா கிழிச்சுட்டு போயிடாதடா.
வாயை தோற, கையை ஒட்டி பிடி, கண்ணை இறுக்கி மூடு.
ஆ ஆ ஒட்டி பிடிச்சாச்சு. அட மூடியாச்சுடா.
மூடி. என்னடா இது?
என்ன கேட்டியாமா? தேங்கன்னு கேட்டியா?
சேட்டை வை இன்னும் கொண்டாந்து கைப்புள்ள அடிக்க வரணும்.
இந்த
இங்க செய்யற 10 வருஷம் முன்னாடி செய்யற வேலை இல்லை அது. எல்லாரும் பார்த்தா நம்ம போல பண்ண வருது. கண்ணாறு போட்டாலும் குஞ்சு வந்திருக்கா போயிருமே. கண்டால் ஏங்க அண்ணா மத்தாக்கண்ணா, நாமளும் ரொம்ப நாளா பண்ற பண்ற ஏதோ ஒரு அருமை தீதி யாராரோ குடிக்கிறாங்க.
ஓய்
அருமை ஒண்ணு தான் குடிச்சிட்டு போகட்டும். போனே யார கோவப்படாதீங்க.
டேய் அடா நானே குடி பழக்கத்துல பெரிய ஆளு, பெரிய ஆளு, குடி பழக்கத்துல பெரிய ஆளு.
ஊரி பழக்கத்துல அதுலையா குடி பழக்கத்துல பெரிய ஆளு.
ஏடா தெளிவு தெரியாத குடுப்பட பார்த்தா ரெண்டு கடவாய்க்கு ரெண்டு கண்ணு கொடுத்து,
பார்த்தா ரெண்டு கடவாய்க்கு ரெண்டு கல்ல, ஒரு கடவாய்க்கு ரெண்டு கல்ல கொடுத்து,
இன்னும் கொஞ்சம் லென்த்தாக இருந்தால் உங்களுக்கு பிரச்சனை இல்லை.
ரெண்டு கடவாய்க்கு ரெண்டு கண்ணை கொடுத்து சென்டர்ல
கல்ல கொடுத்து
விடுங்க, பார்த்துக்கலாம் விடுங்க.
சிப்ப கட்டி விட்டு ஏடா குடுக்குறிய?
மாமா நல்லா பண்றடா, வாழ வந்துடுவாடா.
இவ்வளோ கொடுத்துருக்கலாம், பக்கமாக இருந்திருக்கோம்.
டேய் ஏடா அது மாதிரி
விட அப்படி பண்ணலாடா வாடா.
அதில் வந்து வெளிச்சம் தெரிய மாட்டேங்குது.
டேய் வேணாடாப்பா, எனக்கு
எங்கே ஒயர் போகுதுன்னு
மாமா வாய் நல்லா
தவிச்சே பிடிக்காதடா.
தெரிய மாட்டேங்குது. போதும்
டேய்
ஓ இப்ப எதுக்கு ஏப்பா ஏமா தப்பா நினைக்கக்கூடாது.
கிளியரன்ஸ் இல்லை.
ஆ
அதாவது நீ என்ன நினைச்சு உட்காந்த?
ஏதா தெளிவு தெரியாத குடுப்பன்னு பார்த்தா.
டேப்பு ரெண்டையும் பிரிச்சுனா அதில் கனெக்ஷன் கொடுத்துடலாம்.
ஓ தெலுங்கு தெரியும் நினைச்சு நீ உட்காந்த.
இந்த ரெண்டு டேப்பும் பிரிக்கணும்.
ஆ ஓய்
அண்ணா பொறுமையா பேசணும்.
ஒயர் பிடிங்கி கொடுத்தா
வேணாமா? தெளிவு தண்ணி இங்க கிடைக்காது. எங்க போகணும் தெரியுமா?
எங்க போடு?
செம்மமலை கூத்தமலை போய் பிய பாத்தீனா
டேய் பையா, பிய பார்த்தா கவிச்சு அடிக்குடா.
என்னத்த யோ அந்த பியலப்பா.
பிய பார்த்தா கவிச்சு அடிக்குடா.
செம்மமலை கூத்தமலை திருச்செங்கோட்டை போய் பாத்தீனா
போய் பார்த்தா
காளி பத்திரகாளி வரத்தால் பிறந்த நாடார் எஜமானர்கள் அதிகம்.
பிறந்த அதிகம்.
ஆமா, அவங்கிட்ட போனீங்கன்னா நல்லா கருப்பு கலர் பனைமரத்துல கூட்டி போய் நிறுத்தி, எப்படி
கருப்பு கலர் பனை மரத்திட்டு போய் நிறுத்தி, அடி நிறுத்தி
அடி நிறுத்தி நான் பண்ற மாதிரியே பண்ணணும். பண்ணுவியா?
பண்றேன்டா.
இங்க வா, நல்லா கட்டி பிடிச்சி
நல்லா கட்டி பிடிச்சி.
உங்க உக்கால போய் பிடி.
ஏடா?
யோ மரத்தை நல்லா கட்டி பிடிச்சி காலோட கால் பின்னி,
நல்லா கட்டி பிடிச்சி காலோட காலு பிண்டி.
நீ பின்னவும் தெரியலடா உனக்கு. இவன் எங்கடா கல்யாணம் பண்ணி பண்ண போற? யோ இல்லப்பா, நல்லா இங்க நில்லு, நீ வா.
ஓய், டேய், இது தானே பனை மரம்.
இன்னும் கொஞ்சம் மேல கட்டி வை, கரண்ட் பிடிச்சி சாவுவ.
டேய், ஏடா எரத்தடி சாவ சொல்றியா?
சரி பிடிச்சிக்கா.
புடிச்சாச்சு.
நல்லா காலோட கால் பின்னி
காலோட கால் பின்னி
நல்லா உந்தி உந்தி ஏறணும்.
நல்லா உந்தி உந்தி.
இடுப்பாட்டு பார்க்கலாம். அப்படி இல்லப்பா, நல்லா பாடுறா, இடுப்பாடுறா, நல்லா உந்தி உந்தி அப்படி ஆடுறா.
டேய், எப்படா இப்படியா? ஏடா வரமாட்டேங்குதுடா பையா எனக்கு.
இவன் நம்ம காளிதாசன் நாட்டு முன்னாடி போய் தான் சிரிக்கணும். யோ நல்லா பார்ப்பா, நல்லா உந்தி உந்தி ஏறுறா. அப்படி
எப்படா இப்படி பிடிச்சிக்கணும்?
பிடிச்சிக்கணும். சரி விடு, நீ அதுக்கு செட் ஆக மாட்ட.
வர மாட்டேங்குதுடா, செட் ஆக மாட்டேங்குதுடா.
உனக்கு ஒண்ணுமே வராது, உன் பொண்டாட்டி உனக்கு இல்ல.
ஏய், அடிச்சு புடுவோம்டா.
மத்தாக்காரனா பக்கத்தூர் தானே, ரெடி ஆயிக்கா.
அடிச்சுனா குண்டிக்காய் இல்லாம குப்புன்னு கொட்டி போயிருந்தா.
யோ அப்படி உந்தி உந்தி ஏறின உடனே எட்டுனது பிடிக்கிறான்.
யாருன்னு பண்ணியா என்னத்தா?
அவன் உக்கா மொளைய.
டேய்,
யோ எட்டுனது ஓலையை பிடிக்கிறான், பணம் ஓலைய.
ஓ ஓலையை பிடிக்கிறான்.
ஆமா, பிடிச்ச உடனே நல்லா பாலை கத்தி எடுத்து பட்டு பட்டுன்னு சீவரான்.
என்னத்தா?
அவங்க ஏதோ எக்காம கேட்டு போடுவாங்களாம்.
டேய், என்னத்தரா வெட்டுறாங்க?
யோ பணம் கொடுத்தது நல்லா சீவரான்.
சீவரான்.
சீவரோட முட்டி சொருறான் உள்ள.
டேய், என்ன முட்டியா?
பணம் இது மண்ணு முட்டியா.
ஓ, மண்ணு முட்டி.
ஆமா, உள்ள சொருவனே நல்லா சொட்டு சொட்டு நோழுது பாத்தியா?
சொருவு வண்டியா? என்ன அந்த சொட்டு சொட்டு ஒழுகுத?
ஓயா தெருவுடா, இது ரொம்ப பேச வைக்காதீங்கடா.
தெலுவா மறக்கண்டா நீ.
நீங்க ஐயா அடி விழுந்துருமோன்னு பயமாக்குது. சொட்டு சொட்டு விழுது பாத்தியா?
ஆ ஆ ஆ ஆ யோ, முழுகை சட்டிக்கோ, இந்த முழுகை பேட்டுக்கோ, உன்னை ஓரி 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 ஓரின்றியா?
அதான் தெளிவு தண்ணி. ஏண்டுக்கிறது கிலோ தண்ணி. இவ்வளவு நேரம் என்ன கேட்டியே? முழுகை சட்டைக்கும் பேண்டுக்கும். ஓ என்ன பார்த்து வாரீங்கிற?
ஆ ஓய், ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஏண்டா என்ன பார்த்தா ஓரி தெரியுதா? ஓரினா யாரு தெரியுமா? நீ ஓரி, உங்க செட்டு மத்தாக்கார ஓரி, உங்க செட்டு பொட்டிக்கார ஓரி, உங்க செட்டு குழந்தைக்கார ஓரி, உங்க செட்டு இரும்பால் அன்பு ஓரி, உங்க செட்டு வாத்தியாரு மாணி மாணி மோகன் பையன் அவன் ஓரி, அவன் ஜவுண்டத்தை வச்சுக்கிறானே அவன் ஓரி பரிச்சு மூஞ்சி.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஏண்டா அவன் ஓரி, அவங்க யாரை பத்திர ஓரிங்க?
டேய்,
இருடா, இவனுக்கு நரம்பு தெளிச்சு. அப்பப்ப
அப்பப்ப எனக்கு சேட்டை பிடிக்கிறதான நல்லா இருக்குது.
இருக்கும்ல. டே அவனை கல் எடுத்து போட்டு அடிங்க.
சரி சரி.
ஏப்பா ஒத்துக்கிட்டேன் ஒத்துக்கிட்டேன்
டேய், என்னைய சொன்ன ஒத்துக்கிட்டேன், மத்தாலக்கார சொன்ன ஒத்துக்கிட்டேன், பொட்டிக்கார சொன்ன ஒத்துக்கிட்டேன், கொழலக்கார சொன்ன ஒத்துக்கிட்டேன், சால்ராக்கார சொன்ன ஒத்துக்கிட்டேன், வாத்தியார் அம்மா நம்ம அம்பாலக்காரனை கூட சொன்ன ஒத்துக்கிட்டேன்.
ஒத்துக்கிட்டேன் ஒத்துக்கிட்டேன்.
ஏடா செட்டு வாத்தியார வச்சுட்டு இருக்கிறாரு. அவ சனங்கடா படத்துல மொண்டி கூத்தியா? நல்லா அந்த மொண்டி டேய் மொண்டி குத்தியா அவரா பாவம் காணாத போய் சந்து போந்தா பண்ணிவிட்டாரு.
ஏ மூஞ்சிராவ.
அப்படி ஏன்னா அங்க பப்படிக்கிட்டு சொல்லிட்டு இருக்கிற
ஆமா, சந்து பந்தா பண்ணிட்டு தான் நாங்க தென்னந்தாப்புல வீடு எடுத்துருக்குறோம்.
தென்னந்தாப்பல. ஆமா, இங்கேயும் வண்டி சேண்டை கூட இங்க ஆ ஆ ஆ ஆ
என்ன ராஜா? யோ, அதை விடியா, அவங்க தான் ஓரி, நான் ஓரி கிடையாது. உங்களை என்ன கேட்டேன், நீங்களா யாரு, எந்த ஊருக்காரு, எதுக்கு வந்தீங்க?
யோ, நாங்களாம் நாடகாரையா.
எந்த ரூட்ல ஓடுது? நம்ம சவுண்டாத்துக்கு சங்கிரிக்குமா இல்ல ஈரோட்டுக்கு ஓடுதா?
டேய் டேய் ஐயா,
அது இல்லடா,
அது இல்லடா பையா, நாடகாரா தெருக்கூத்து நடிகர்கள்.
நாடகாரனா? என்னது புரியல.
தெருக்கூத்து நடிகர்கள்.
நடிக்கிறா? எந்த சேனல்ல வரீங்க?
டேய், நாங்கெல்லாம் கூத்தாடி விட்டாரு.
மக்கள் இல்ல இல்ல, மக்கள் சேனல்ல வராங்கடா. மக்கள் சேனல்ல.
இல்லையே, திருவண்ணாமலைக்காரன் நாங்க அதெல்லாம்.
ஏய், நம்ம ஊருக்கார வருவாங்கடா ஒரு டைம்.
திருவண்ணாமலை நினைக்காத.
யோ, ஓ, நான் அங்க தெரு கூத்தாடிய அண்ணா வந்தோடனே முன்னாடி 3 நேரத்தை உட்கார வச்சுக்கிட்டீங்க, பின்னாடி 3 நேரத்தை உட்கார வச்சுக்கிட்டீங்க.
ஆமா. ஆ ஆ
அதுல முன்னாடி இருக்கிற முதல் ஒரு ஆள் பாத்தீங்கன்னா ரெண்டு பொருளை வச்சுக்கிட்டு நல்லா கொட்டப்பட்டி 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 நடிக்கிறான்.
ஆ ஆ டேய், அவருதான் தங்கத்திலேயே சிறந்த மிருதங்க சக்கரவர்த்தி.
ஓ, மிருதங்க சக்கரவர்த்தி.
அவர் அடிக்க சொல்லுதா?
எங்க அடிக்க சொல்லி பார்க்கலாம், செக் பண்ணலாம். ஓ, நாலு ஜனத்தை அடிப்பேன். ஆடி இது அடிச்சிருப்பியா? இல்ல எதை சொன்னாலும் அடிப்பியானா? நக்கனக்கா நக்கன காடி அவனு திறக்கணா? இது அது இல்லண்ணா, அவனு திறக்கணா? அடினா எந்த அடி பண்ண அதெல்லாம் வராதா?
அதெல்லாம் வராது.
யோ, போலி சாமியார்.
டேய், அடுத்த ஆளு
யோ, கருப்பா ஒரு ஆளை உட்கார வச்சுக்கிட்டு கை சோடு ஒண்ணு கொடுத்து புள்ளலா என்னது அதை கொடுத்துட்டீங்களே, அவன் யாரு?
ஆ டேய் குழலு. ஆ அவரு தான் குழலு.
ஓ, அவரு குழலு.
ஆமா,
ஆனா நான் சென்டரா ஒருத்தர் உட்கார வச்சுக்கிறீங்களே, அவரு வாசிக்கிறது அப்படிங்கிற மார்கழி மாசானா எரமங்கண்ணி விட்டு ஜனிக்கு போனா எப்படி கத்தும்?
அவரு தான் 6 மணியும். எப்படி? ஆ
எப்படி
எப்படி கத்தம்?
கண்ணே கண்ணே, கம்மனுக்கெல்லாம் நாளைக்கு 3 வார்த்தையும் முடிச்சிட்டு போயிருவேன் எங்க வீட்டுக்கு. எங்க வீட்டுல பிள்ளைங்க எல்லாம் உங்களை கூட்டி போய் வச்சுக்குவேன். எப்படி சௌகரியம்? எப்படி கத்துறாரு?
எப்படி கத்துறா அப்படி?
நல்லா நோட் பண்ணிக்க, ஒரு டைம் தான் வரும்.
நல்லா நோட் பண்ணிக்கிறேன்டா.
ஆமா, பல டைம் கேட்க கூடாது, வராது.
ஆ ஆ ஆ
நல்லா பாத்துக்கண்ணா. வா வா வா.
இன்னொரு டைம் கத்துறா.
இன்னொரு டைம் இப்பதானே சொன்னேன்.
ஏ இல்ல, இன்னொரு டைம் கத்துறா.
ஓ, இன்னும் ஒரே ஒரு டைம் கேக்குறேன், நல்லா பாத்துக்கா.
ஆ ஆ ஆ
வா வா வா.
குடியாக்கிற அப்படி.
குழியில இருக்கிறானா?
ஆ குழியில இருக்கிற அப்படி.
வர சொல்லி விடு.
வாத்தியாரா
கொண்டாடா. எங்க வாத்தியார்னா பிடிச்சாதான் வாத்தியார்.
அண்ணா, நான் பேசி விட்டு வார்த்தைகள் போனால் மகட்டும்.
ஓய், ஓ, பேசிய வார்த்தையில் போனால் போகட்டும்.
நாட்டுக்கு நாடு மகாநாடு, பேரும் புகழும் சிறந்த அழகு திரு பொன்னாடு.
மகாநாடி அழகு பொன்னாடி.
பொன்னாட்டினுடைய பெயர் என்ன?
பொன்னாட்டின் பெயர் தான் பக்கநாடு.
பக்கநாடு கிராமம் என்றால் தேனோடு பிறந்த மத்தியமான நகரமாகும். இந்த மத்தியமான நகரத்தில் எழுந்தருளிய ஆணாக பிறந்த அப்பமார்களும் பெண்ணாக பிறந்த தாய்மார்களும் அரும்பெரும் சிறியோர் பெரியோர் யாவற்ற பேரும் கடலை போல் சொல்லிருக்கிறார்கள்.
ஆமாங்க, எழுந்தருளியே அப்பமார்களும் தாய் மாதர்களும் கண்டிப்பாங்க.
காரணம் என்ன?
காரணமா கூத்துட்டு கூத்து பாக்குறாங்க சாமி.
அது தெரியுது. எதற்காக?
நான் காசு செலவு பண்ண வழி தெரியலையா?
நமது பக்கநாடு கிராமத்தில் எழுந்தருளிய அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி உலகமெங்கும் அருள் பாலிக்கின்ற ஆங்கார சொருபடியாக விளங்கக்கூடிய காளியம்மன் அஷ்டமத்தின் மகா கும்பாபிஷேக திருவிழாவை முன்னிட்டு இந்த வேண்டுதலை நாடகமாக நமது பெரும் மதிப்பிற்கு மரியாதைக்கு உயிரில் மேலாக விளங்கக்கூடிய சின்ன காளியப்பன் மகனாக விளங்கக்கூடிய அதாவது கிருஷ்ணன் ஐயா அவர்கள், கிருஷ்ணன் சிவகாமி குடும்பத்தார் அனைவர்களும் ஒற்றுமையாக ஒன்று சேர்ந்து காளியம்மனுக்காக வேண்டுதலை வைத்தார்களாம்.
எழுந்துருவிய நாயகி விளங்கக்கூடிய முன்னிட்டு விளங்கக்கூடிய சரி.
வேண்டுதலை நிறைவேறும் காரணத்தினால் அவர்களுடைய சொத்திலிருந்து நமக்கு வருகை தந்து முக்கனி பதார்த்தத்தோடு அமுதளித்து போதும் என்ற தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம், போதாது என்று சொல்லக்கூடியது சொரதானத்தை வழங்கி நம்மை வருகை தந்து நாடகத்தை வைத்திருக்கிறார்.
ஆமாங்க. வழங்கி சரி சரிங்க.
இன்று நடைபெறக்கூடிய நாடகம் என்ன அண்ணா?
என்ன நாடகம்? ஓய்,
சிவபுராணத்திலே ஒரு பாகமாக விளங்கக்கூடிய கருமாரியம்மன் பிறப்பு.
விளங்கக்கூடிய ஓ கருங்காலியம்மன் பிறப்பு.
ஆமா, இது கருங்காலியம்மன் பிறப்பு
சரிங்க. கரியகாளியம்மன் பிறப்பு,
இல்லையே கபாலசூர சண்டை.
கபாலசூரன் சண்டை.
ஆமா,
சரிங்க. நாடகத்தில் முதல் சபை தர்பார் யார் வராங்க?
யார் தெரியுமா?
யாருங்க? பா
சத்தியலோகத்தை பொற்பெருமை காண்டருளிய
ஏ நான் வள்ளியாக வந்தியா? வாடா தங்கம், டே தங்கல சட்டி போட்டு வர மாட்டேன், ஏன்டா அப்படி பண்ற?
டேய் டேய் டேய்,
போடா.
சத்தியலோகத்தை பொற்பெருமை காண்டருளிய தான தண்ட பேத குரோத தர்மம் என்று சொல்லக்கூடிய ஐந்து சிரம் இருந்திய சதுர்முகம் படைத்த பிரம்மனே வருகிறார்.
ஆண்டருளியே. ஓ, சதுர்முகம் எடுத்து பிரம்மதேவன் வராரு.
ஆமா,
ஏங்க வராரு வராருங்கிறீல, அவர் எதில் வராரு?
ரதத்துல வர்றாரு.
சொர்க்கரதமா, தேரா, பாடையா, இல்ல என்ன?
டேய், அவர் ஏறி வருகின்ற அன்னப்பச்சி வாகனம்.
ஓ, அன்னப்பச்சி வாகனத்துல வராரு.
ஆமா, உள்ள இருக்கிறாரு.
எங்க இருக்கிறாரு? என்ன கஞ்சா கேசா, கற்பழிப்பா, வெட்டா, குத்தா, கொலையா?
டேய், அரண்மனை இருக்கிறாரா?
அரண்மனையில.
ஆமா, எங்களுடைய அரண்மனை பாரு.
சரி சீக்கிரம் வர சொல்லு. எது வரமொத்தம் உள்ள ஒரு ஆய பீ பேண்ட் இருந்துச்சு.
இது டேய், இது நாடக கலைஞருக்கு இது ஒரு அரண்மனை.
ஓ, நாடக கலைஞருக்கு இது அரண்மனை.
ஆமா, இப்போது சபை நாடி வருகிறவர் பிரம்மதேவன் வருகிறார்.
சரி நீ
அவரால் மற்ற பின்னால்.
வரட்டும், இடத்த மறைக்காத, இடத்த காலி பண்ணு.
இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.